இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் rolls வந்து ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணாமல் அவனில் ஃப்ரை பண்ணி எடுக்கலுமான்னு தான் நான் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். உண்மையில நான் செஞ்சு பார்த்ததில் நல்லாவே வந்துச்சு. லைட்டாக வந்து ஆயில் ஸ்ப்ரே பண்ணி தான் இந்த rolls செஞ்சுருக்கேன். இந்த வந்து டின் ஃபிஷ்ஷில் செஞ்ச rolls. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் ஃபஸ்ட்டுக்கு ஆயில் கொஞ்சம் போட்டு பூண்டு ஒரு மூணு பல் வெட்டி போட்டிருக்கேன். அதோட பச்சை மிளகாய், சின்னதாக வெட்டின வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கணும். வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இங்கே வந்து நான் டூனா ஃபிஷ் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஃபிஷ் எடுத்துக்கிறலாம். அதோட உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. அதுக்கு வந்து துண்டு மிளகாத்தூள், மிளகுத்தூள், உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் கிழங்கு அவிச்சு வச்சுருக்கிறேன். அதையும் நல்லா மேஷ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறணும். செமனில் வந்து டூனாவில் வந்து நான் ஆஃப் தான் எடுத்திருக்கேன், மற்ற ஆஃப் வச்சுட்டேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் லைம் கொஞ்சம் சேர்த்துக்கிறணும். இப்போ திரும்ப கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறேங்க. இப்போ வந்து நான் ஒரு இதுக்கு எக் ஒன்று பீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மிக்ஸ் பண்ணதை நாங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கிறோம். டூனா மிக்சரை இந்த மாதிரி ஷேப்புக்கு எடுத்துட்டு இப்போ எல்லாமே இதே மாதிரி ஷேப்புக்கு எடுத்துகிட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டுக்கு ஆல் பர்பஸ் ஃப்ளா, அதாவது கோதுமை மாவில் இந்த மாதிரி பிரட்டி எடுத்துக்கிறணும். முட்டையிலையும் கொஞ்சம் பிரட்டி எடுத்துட்டு கடைசியாக பிஸ்கட் தூள், அதாவது பிரெட் க்ரம்ஸில் பிரட்டி எடுத்து எல்லாத்தையும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கொள்ளணும். இப்போ எல்லாம் செஞ்சு வச்சுட்டு இப்போ நான் வந்து அவனில் பேக் பண்ண போகிறேன். oven டெம்பரேச்சர் நான் இங்கே மேலே கொடுத்துருக்குறேன். ப்ரீ ஹீட் பண்ண அவனில் தான் நான் இந்த இந்த rolls எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே நான் வந்து ஆயில் ஸ்ப்ரே பண்ணுறேன். நான் இங்கே வந்து கோகோனட் ஆயில் தான் ஸ்ப்ரே பண்ணுறேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் அவனில் பேக் பண்ண போகிறேன் ஒரு டென் மினிட்ஸ்.
அதுக்கப்புறம் திரும்ப எடுத்து அடுத்த பக்கம் திருப்பிட்டு திரும்பவும் நான் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஆயில் கொஞ்சம் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு திரும்பவும் நான் பேக் பண்ணுறேன். அதாவது ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வரும். நார்மலாக ரெண்டு பக்கமும் பேக் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பட் கொஞ்சம் எனக்கு வந்து முருவலை தேவைப்பட்டதுனால திரும்ப கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணி தான் ரெண்டு பக்கமும் எடுத்து போட்டு எடுக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க, இதை செக் பண்ணிக்கொள்ளுங்க.
Oil இல்லாத ஹெல்த்தியான rolls நீங்களும் செஞ்சு பாருங்கள்.